எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம். ஒரு நல்ல தருணம். ஜோதிடத்துல வந்து இன்னைக்கு ஒரு சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து வரக்கூடிய 29ஆம் தேதி நடக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து சனி பயிற்சி பத்தி பேசிட்டு இருக்காங்க. அது பேசுறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தகுதி வேணும்ல. இப்ப சிம்மராசி பேசுறதுக்கு எடப்பாடி சேர்ந்த உயர்திரு ஸ்ரீதர் அவர்கள் வந்திருக்கார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஜாமக்கோள் வித்தகர் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு அவருடைய முதல் சந்திப்பு. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொருடைய அணுகுமுறை நல்லா இருக்கும். இப்போ ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜோதிட முறையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிச்சிருக்கும். இவர் ஜாமக்கொள்ள வித்தகர் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து அற்புதமா வந்து ஏன்னா அதில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஜோதிடத்தை துல்லியமா சொல்ல முடியும். மேச ராசிக்கு இந்த ஆண்டு நடக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சி பலன் 2.5 ஆண்டுகள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அற்புதமாக சொல்ல வருகிறார். ஐயா வணக்கம், வாங்க பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. சிம்ம ராசி பேரன்பு கொண்ட ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியினுடைய இனிய வணக்கங்கள். சிம்ம ராசியை பற்றி நாம இன்னைக்கு சிம்ம ராசியோட சனி பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறத நாம பேச இருக்கோம் சார். சிம்ம ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 5ஆம் வீட்டுக்குடையவராகிய சூரியனை ராசியாக கொண்டவர் சார். சூரியனுக்குடைய ராசியாக கொண்ட இவர்கள் வாழ்நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை அற்றவர்கள், அதிகாரமிக்கவர்கள். தான் நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். எந்த ஒரு இடத்துலையும் தன் நிலையை விட்டு கொடுக்க கூடாத நிலையை கொண்டவர்கள் தான் சிம்ம ராசி அன்பர்கள். அவர்களை வாழ்க்கையில எப்பொழுதுமே ஒரு இடத்துல கட்டி போட முடியுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அவங்கள கட்டி போடவே முடியாது சார். அவங்க மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை பேசக்கூடிய ஆற்றலை கூடியவர்களாக வருவார்கள். வாழ்நாளில் எதற்காகவும் தான் செய்த சில விஷயங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியாத தன்மை அற்றவர்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் எந்த ஒரு கிரகமும் நீச்சமோ உச்சமோ பெறாத ராசியாக இருப்பார்கள். இவங்க எல்லா விஷயத்தையும் தனக்கு தெரிஞ்சு நடக்கணும், தன்னால நடக்க வேண்டும் என்பதை ஒரு எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவாக விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலைக்கு வராதவர்களாக இருப்பாங்க.
அவங்க தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டு அதுக்கு நிவர்த்தி சொல்லக்கூடிய நிலையில போவாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அழைப்பே இல்லாத இடத்துல கூட பயணம் பண்ணுவாங்க. தன் நண்பர் கூப்பிட்டு போயிருப்பாரு, அந்த இடத்துக்கு நண்பர் வான்னு கூப்பிட்டா இவரும் போயிருவார் சார். அது இன்ப வீடா இருந்தாலும் சரி, துக்க வீடாக இருந்தாலும் சரி, அதை கவனம் கொள்ள மாட்டார்கள். நண்பர்கள் கூப்பிட்டாங்கன்னு போய் அமரக்கூடியவர்களே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தனக்கு வரக்கூடாத பிரச்சனைகளை இவரே போய் இழுத்துக்கிட்டு வந்து பிரச்சனையை சந்திக்கக்கூடியவரே சிம்ம ராசிக்காரர்கள். வாழ்நாள் முழுவதும் அடுத்தவர்களுக்காக உதவி செய்கிறேன் என்ற பேரிலேயே தன்னுடைய பாதிப்பை அனுபவிக்கக்கூடியவர்களே சிம்ம ராசிக்காரர்கள் ஆவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே அடுத்தவங்களுக்கு நன்மை செய்கிறேன் என்கிற சொல்ல போய் மாட்டிக்கிட்டு முழிப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த சனி பயிற்சியிலிருந்து என்னென்ன விஷயங்களை கத்துக்கணும், இந்த சனி பயிற்சியில சிம்ம ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். இந்த பலன்களை வெறும் சனி பயிற்சியை மட்டும் மையமா வைத்து இல்லை, ஐயா மருதமலை குருஜி ஐயா தொடக்க உரையில சொன்ன மாதிரி குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சியும் இணைத்து தான் இந்த பலனை சொல்றோம் சார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா லக்னத்தில் கேது, அதாவது அவங்க சந்திரனோட மேல கேது வந்து சிம்ம ராசிக்காரர்களை மிகப்பெரிய குழப்பத்துக்கு ஆளாக்க போறார் சார். இதுவரையிலும் அவங்க எடுத்த முடிவு அத்தனையுமே மிகச் சரியாக துல்லியமாக வெற்றியை மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு இருந்தவங்க அடுத்த 2.5 வருடத்துக்கு பிரச்சனைகளை சந்திக்க போறாங்க சார். அவங்க எந்த அளவுக்கு கவனமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு கவனமா இருக்கணும் சார். அது எந்தெந்த இடத்துல அப்படிங்கிற விஷயங்களை நம்ம வரிசையா பின்னால விளக்கமா சொல்லுவோம் சார். முதல்ல வந்து சிம்ம ராசிக்காரர்கள் அடுத்த 2.5 வருடத்துக்கு வாக்கு கொடுக்கறதுல நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல தலையிடவே கூடாது சார். இந்த 2.5 வருட காலங்கள் அவங்க யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காமல் இருக்கணும் சார். வாக்குறுதிகள் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த வாக்குறுதிகளாலேயே அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்க போறார்கள். அதனால வாக்குறுதிகளை கொடுக்க கூடாது. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் சார். இந்த வருடங்களை பார்க்கும் பொழுது இப்ப வரக்கூடிய சனி பயிற்சியில ரொம்ப புண்ணியமான ராசி அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரையிலும் சிம்ம ராசி அப்படின்னு சொல்லுவோம் சார். ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த அஷ்டமச்சனியோட பாதிப்பு இந்த வருடம் அவங்களுக்கு நடைபெற போவதில்லை. லக்னத்தில் கேது வந்து உக்காந்து 11இல் குரு உக்காந்து அவங்கள ஒரு பெரிய பாதிப்புல இருந்து இந்த கிரகங்கள் காப்பாத்திருச்சு சார். 1.5 வருடம் கழிச்சு ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் அப்ப குருவும் கீழே வந்து அட்டமாதிபதி உச்சம் வரும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கக்கூடிய நிலையிலையும் அங்கு கேது வந்து மீண்டும் அவர்களை காப்பாத்திடுறாரு சார். அதனால இந்த அஷ்டமச்சனியோட பெரும் பாதிப்புகள் அப்படிங்கிறது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் சந்திக்க போவதில்லை. கடகக்காரர் சந்தித்த அஷ்டமச்சனியோட பாதிப்பு சிம்ம ராசிக்கு வராது. ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் தன்னுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பார்கள் சார். இந்த நேரத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் யார் யார் பொருளாதாரம் சார்ந்த பிசினஸ் பண்றாங்களோ அவர்களெல்லாம் மிக கவனமாக பண்ணணும் சார். முடிந்தால் தங்களுடைய புது கஸ்டமர் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுக்காம பழைய கஸ்டமர் வந்தவர்களுக்கு மட்டும் திரும்பி ஃபைனான்ஸ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறந்த நிலையா இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் புது நிலையில அவங்க கொடுத்தாங்கன்னா அது பிரச்சனையை தரும். அப்படி இல்லை அப்படின்னாலும் புது நிலையில கொடுத்தாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லீகலா கொடுக்கணும். அந்த லீகலையும் ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து கொடுத்தாங்கன்னா பெரும் பிரச்சனைகள்ல இருந்து சிம்ம ராசி நண்பர்கள் தப்பிச்சுக்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் பிள்ளைகளுடைய படிப்பு செலவில் எதிர்பாராத சிரமங்களை சந்திக்க நேரிடும். மதிப்பெண்கள் குறைந்தோ இல்ல அவர்கள் விருப்பப்பட்ட காலேஜுகளில் இடம் வாங்கி கொடுப்பதற்கு இந்த காலம் அதிகப்படியான அலைச்சல்களை சந்திக்க நேரிடும் சார். பசங்களுடைய கவலை ரொம்ப அதிகமா இருக்கும் சார். அதுக்கு நீங்க கொஞ்சம் சிரத்தை எடுத்து இப்ப இருந்தே பசங்களுடைய கவனம் செலுத்துங்கள் சார். உங்க பசங்க இந்த வரக்கூடிய பொது தேர்வுகளை எழுதியும் அடுத்தது நல்ல மதிப்பெண் பெறணும் அப்படின்னா ரொம்ப கவனமா அவங்கள நீங்க கையாள கத்துக்கங்க சார். அப்ப இந்த இடத்துல அவங்களுக்கான விஷயம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அவங்கள முடிஞ்ச அளவுக்கு பேச்சு அடக்கி இருக்க சொல்லுங்க சார். முடிஞ்சா மௌன விரதம் இருந்தா அவங்க குழந்தைகளுக்கு வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் சார். சிம்ம ராசிக்கு 6 7 குடைவனாகிய சனி பகவான் 8ஆம் இடத்தில் சென்று அமரப்போவதனால் வேலை செய்யும் ஆட்களிடம் தேவையற்ற விவாதங்களை செய்வதை தவிர்க்கவும் சார்.
புது நண்பர்கள், புது உறவுகளிடம் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க நேரிடும் சார். அந்த வகையிலும் ரொம்ப கவனமா நீங்க கையாளணும் சார். அதே போல தொழிலையும் உங்களுக்கு எதிர்பார்த்த வருவாய் வந்தாலும் அதற்கு நிகரான செலவுகள் வரும். அதனால ஒரு கையிருப்பு பணத்தை எப்பொழுதுமே பேக்ரவுண்ட்ல வச்சுக்கிட்டு செயல்படுவது அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும் சார். இரண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்க எதிர்பார்க்காத லோன் ஃபுல்லா உங்களுக்கு வந்து சேரும் சார். தயவு செய்து கடனை மட்டும் இந்த 2 வருடத்துக்கு வாங்கிறாதீங்க. வாங்கினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அடுத்த 7-8 வருடங்களுக்கு பெரும் சிக்கலை கொடுத்துரும் சார். அதனால தயவு செய்து சிம்ம ராசிக்காரர்கள் வரக்கூடிய பினான்ஸ் அத்தனையுமே இந்த காலகட்டத்தில் எடுத்துறாதீங்க. உங்களை அறியாமையிலேயே நிறைய தொழில் ஆஃபர்கள் வரும் சார். அதுக்கு கூடிய பினான்ஸ்காரனு கூடிய வருவான் சார். இந்த தொழில் கிடைச்சிரும், இதை செஞ்சா இந்த லாபம் வந்துடும், பினான்ஸ்காரனு கூடிய வந்துருவான். செஞ்சீங்க அப்படின்னா அங்கதான் மாட்டினீங்க. அப்ப ரொம்ப ரொம்ப கவனமா நீங்க கையாள வேண்டிய இடத்துலதான் இருக்கீங்க. அப்ப வந்து சிம்மராசிக்காரர்களாகிய நீங்க எந்த ஒரு பினான்ஸையும் எடுத்துக்கொள்ள கூடாது. அதே போல வேலையாட்களை நம்பி நீங்க வேலையும் அதிகமா எடுத்துடக்கூடாது. உங்களுக்கு வேலையாட்களால தொந்தரவுகள் வரக்கூடிய காலமா இருக்கு. அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களால என்ன முடியும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்குங்க. அடுத்தது உங்களுடைய அலுவலகத்தில் கேமரா போடக்கூடிய வேலைகளை செய்யுங்க. வேலையாட்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. வேலையாட்களை நம்பி சிக்கலை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த நேரத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் என்பவர்கள் தங்களுடைய நிறுவனத்தில் சிசிடிவி கேமரா போடுவது என்பது சிறந்த நிலையை தரும். அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக மிக பிடித்தமான விஷயம் பஞ்சாயத்துக்கு போறது. அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பஞ்சாயத்துக்கு போய் உக்காந்து தீர்ப்ப சொல்லக்கூடிய அன்பு உள்ள கொண்டவர்களே சிம்ம ராசிக்காரர்கள். அவர்களுக்கு தொடர்பில்லாத இடத்துல போய் பஞ்சாயத்து பேசுவாங்க. நீங்க சொன்னா கேட்பாங்க, கட்டுப்படுவாங்கன்னு சொல்லி பல பேர்த்த கூட்டிட்டு போய் சிக்கக்கூடிய சிம்ம ராசி நண்பர்கள் உங்க 8ஆம் இடத்தில் சனி பயணம் பண்ணுவதனால் அது உங்களுக்கு அவமானம், அவச்சொல்லை மட்டுமே கொடுக்கும். ஆகையால் சிம்ம ராசி அன்பர்கள் தயவு கூர்ந்து அடுத்த 1.5 வருடத்திற்கு எந்த பஞ்சாயத்துக்கும் செல்லாதீர்கள். சென்றீர்கள் என்றால் அது உங்கள் மேலேயே திரும்பி உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பும் அவமானம் அவச்சொல்லை மட்டுமே தரும். ஆகையால் சிம்மராசி நண்பர்கள் அடுத்த 1.5 வருடத்திற்கு எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவர்களுடைய விஷயத்திற்கு சென்று பஞ்சாயத்து பேசுவதை தவிர்க்கவும்.
இதே நேரத்தில் அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் உயர் பதவிகள் இருக்கிறவர்களுக்கும் வேலை பளுவுகள் அதிகரிக்கும். இடம் மாறுதல்களை சந்திக்க நேரிடும். நீங்க ஏதாவது பண்ண போய் அது ஒரு பெரும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எக்காரணத்தை கொண்டும் இந்த இடத்தில் நான் இந்த வேலை என்று முடித்து கொடுக்கிறேன் என்கிற வாக்குறுதிகளை கொடுக்காதீர்கள். இயற்கையாக ஒரு 8 மணிக்கு முடித்து வீட்டுக்கு செல்லக்கூடிய நபர்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள் என்றால் 11, 12 ஆகிவிடும். அதனால் வேலையில் அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த இடத்தில் இந்த 1.5 வருட காலங்கள் தேவையில்லாத நபர்களை கூட சேர்த்திக்காதீர்கள். அதுவும் குறிப்பா புதிதாக வரக்கூடிய நபர்களை சேர்த்தி கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அவர்களால் அவமானம், அவச்சொல்களே ஏற்படும். ஆகையால் அடுத்த 1.5 வருடங்களுக்கு புது நபர்களை சந்திக்காதீர்கள். அவர்கள் உங்களோடு கூட சேர்த்தி கொண்டு பயணம் பண்ணாதீர்கள். இந்த அஷ்டமச்சனியில் 1.5 வருட காலம் உங்களுக்கு பெரும் சிக்கல்களை தராது சார். வேலையை கொடுத்துரும், பொருளாதாரமும் 11இல் குரு இருப்பதனால் உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுத்துரும் சார். இந்த வருடம் அதிச்சாரமாக திரும்பி சனி பகவானும் கீழே வரார். அதிச்சாரமாக 12ஆம் இடத்துக்கு குருவும் வந்து மீண்டும் மிதுனத்தை வந்து சேருவார். ஆகையால் இந்த வருடம் உங்களுக்கு பெரும் பாதிப்புகளை கொடுக்க மாட்டார் சார். இந்த 1.5 வருடம் அஷ்டமச்சனிக்கான எந்த விஷயமும் உங்களுக்கு தெரியாமையே போயிடும் சார். 1.5 வருடம் கழித்து வரக்கூடிய காலமே உங்களுக்கு மிக சிக்கலான காலம் சார். 1.5 வருடத்திற்கு அப்புறம் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய தொழில் முடக்கம், அடுத்தது உங்களுடைய வாக்குறுதிகள் கொடுப்பதை மிக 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 கவனமாக இருந்தீர்கள் என்றால் இந்த அஷ்டமச்சனியோட பாதிப்பு நாமல் சந்திக்காமல் போகலாம் சார். சரி சார், இவ்வளவும் சொல்லிட்டீங்க, இதற்கான ரெமெடி அப்படிங்கிறது என்ன சார்? இதற்கான ரெமெடி அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, மனித வாழ்வில் நாங்க பரிகாரம் அப்படின்னு சொல்றது வழிபாடுகள் வேணா சொல்லுவோம், அல்லது சக மனிதனுக்கு உதவி செய்யக்கூடிய வாழ்வியல் பரிகாரங்களை மட்டுமே வலியுறுத்துவோம். இந்த அஷ்டமச்சனி பாதிப்பிலிருந்து சிம்ம ராசிக்காரர்கள் வெளியேற வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் பகுதியில் உள்ள முதியோர் இல்லங்களுக்கு சென்று ஒரு நாள் பணிவிடை செய்வது, அந்த முதியோர் இல்லங்களுக்கு தேவையான உணவுகளை வாங்கி கொடுப்பது, அல்லது ஒரு படிப்புக்கு வசதியற்ற குழந்தைகளுக்கு படிப்புக்கு தேவையான நோட்டு புத்தகங்களை வாங்கி கொடுப்பது ஆகியவை உங்களுடைய பெரிய பாதிப்பிலிருந்து தப்பிக்கும் சார். அடுத்தது நம்ம மருதமலை குருஜி ஐயா சொன்ன மாதிரி அஷ்டமச்சனி நடக்கிறதுனால திருக்கொள்ளிக்காடு அங்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுக்குடைய பெரிய பாதிப்புகளை இருந்து உங்களை நிவர்த்தி பண்ணும் சார். அதற்கு ரெண்டு விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா நீங்க தப்பிச்சுக்கலாம் சார். இந்த சனி பயிற்சி அஷ்டம சனியிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் சனி பகவானுக்கு மிக பிடித்தமானது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நீதி, நேர்மை, நாணயம் அப்படிங்கிற விஷயம். இந்த 2.5 வருடங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திற்கும் பொய் சொல்லாமல் இருந்தீர்கள் என்றால் அஷ்டமச்சனியோட பாதிப்பு வராமல் தப்பிக்கலாம் சார். அடுத்தது சனி பகவானுக்கு நேரம் தவறாமை என்பது ரொம்ப பிடிச்ச விஷயம் சார். நீங்க தொழில் செய்யறவரா இருந்தாலும் சரி, வேலைக்கு போவரா இருந்தாலும் சரி, இந்த 2.5 வருட காலம் இத்தனை மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு தெய்வத்தை தரிசனம் பண்ற அப்படிங்கிற ஒரு நடைமுறையை தெளிவாக கடைபிடித்தீர்கள் என்றாவே அஷ்டமச்சனியோட பாதிப்புல இருந்து தப்பிச்சிடலாம் சார். பெரிய பெரிய கோயில்களுக்கு ஓடுவதோட நம்ம வீட்டிலேயே தப்பிக்கலாம் சார். நம்ம வீட்டில் நம்மளை ஈன்றெடுத்த தாய் தந்தை இல்லை நம்மளுடைய மூத்த அண்ணன், அவரை டெய்லியும் வணங்கும் பொழுது இந்த சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து நம்ம தப்பிக்கலாம் சார். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை அனுசரித்து அவர்களை பராமரித்தாவே இந்த அஷ்டமச்சனி காலத்திலிருந்து சிம்மராசி நண்பர்கள் தப்பித்துக் கொள்ளலாம் சார். இந்த நேரத்தில் இந்த ஒரு அற்புதமான ராஜநிலை டிவியிலிருந்து சிம்மராசி பலன்களை சொல்ல வாய்ப்பளித்தமைக்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கூடையே அமர்ந்து சொல்லக்கூடிய நுட்பங்களையும் தன்னுடைய அனுபவத்தையும் தன்னோடு பகிர்ந்து கொண்டிருக்கும் மருதமலை குருஜி ஐயாவுக்கு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.